ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் theiveega ennangal youtube சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம தெய்வீக எண்ணங்கள்ல பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு, மகா சிவராத்திரி வர இருக்கின்றது. இந்த மகா சிவராத்திரி அன்று என்னென்ன பூஜைகள் செய்ய வேண்டும், 4 கால பூஜை முறைகள் என்ன, மகா சிவராத்திரி அன்று எப்படி விரதம் இருந்து வழிபாடு செய்ய வேண்டும், இதை பற்றி எல்லாமே இந்த பதிவுல தெளிவாக விரிவாக பார்க்க போறோம். பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பார்த்து பயன்பெறுங்கள். theiveega ennangal சேனலை இப்பதான் நீங்க முதல் முறையா பாக்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்குறேன், அது உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். மகா சிவராத்திரி வருடத்திற்கு ஒரு முறை வரக்கூடிய மிகவும் ஒரு அற்புதமான ஒரு நாள்னு சொல்லலாம். சிவராத்திரி அன்று விரதம் இருந்து வழிபாடு செய்தால் சிவபெருமானுடைய அருளை பரிபூரணமாக பெறலாம். அம்பாளுக்கு 9 ராத்திரிகள், சிவபெருமானுக்கு ஒரே ஒரு ராத்திரி, அது இந்த மகா சிவராத்திரி அப்படின்னு சொல்லலாம். இந்த நாள்ல இரவில் கண் விழித்து வழிபாடு செய்தால் பல விதமான நன்மைகள் நமக்கு கிடைக்கும். இந்த மகா சிவராத்திரியின் மகத்துவம் என்ன, விரதங்கள் எப்படி இருக்கணும், ஏன் கண் விழிக்க வேண்டும், 4 கால பூஜைகள் என்ன, இதை பற்றி எல்லாமே இந்த பதிவுல ஒவ்வொன்றாக சொல்ல போறேன். பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பாருங்க, எங்கேயும் ஸ்கிப் பண்ணாதீங்க. 5 விதமான சிவராத்திரிகள் இருக்கு, அதனுடைய சிறப்புகள் என்ன அப்படின்றதையும் நான் இப்ப உங்களுக்கு சொல்ல போறேன். மகா சிவராத்திரி விரதம் எப்படி இருக்க வேண்டும், சிவபெருமானை வழிபட்டு எல்லா விதமான வளங்களும் நலன்களும் நமக்கு பெறுவதற்கு உண்டான அற்புதமான நாள் தான் இந்த மகா சிவராத்திரி. வருகின்ற february 26ஆம் தேதி புதன்கிழமை அன்று வருகின்றது. சிவனுக்குரிய பிரதோஷங்கள் ரொம்பவும் விசேஷமானவை. அதே போலதான் இந்த சிவராத்திரியும் ரொம்ப ரொம்ப பிரசித்தி பெற்றது அப்படின்னு சொல்லலாம். மகா சிவராத்திரி பூஜைகள் 4 கால பூஜைகளாக பிரிக்கப்பட்டு பூஜைகள் நடத்தப்படுகின்றது. இதுல மாசி மாதத்துல வரக்கூடிய இந்த சிவராத்திரியை அமாவாசைக்கு முன்னாடி சதுர்தசி திதியில வரக்கூடிய இந்த சிவராத்திரியை நம்ம மகா சிவராத்திரி அப்படின்னு சொல்றோம். மொத்தம் எத்தனை சிவராத்திரி இருக்கு அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்றேன். யோக சிவராத்திரி அப்படின்னு இருக்கு. ஒரு யோகத்தின் மூலமாக ஒரு யோகி தனக்கென ஒரு இரவை உருவாக்கி சிவனை வழிபாடு செய்வது இந்த சிவராத்திரி, அதாவது யோக சிவராத்திரி அப்படின்னு சொல்லுவோம். நித்திய சிவராத்திரி அப்படின்றது தினமும் வரக்கூடியது. பக்ஷ சிவராத்திரி அப்படின்றது 2 வாரங்களுக்கு ஒரு தடவை வரக்கூடியது. மாத சிவராத்திரி அப்படின்றது மாதா மாதம் வர்றது, வருடத்திற்கு ஒரு முறை வரக்கூடியது இந்த சிவராத்திரி மகா சிவராத்திரி மாசி மாதம் அன்று வரும். இந்த விரதம் எப்படி இருக்கணும் அப்படின்றத பார்த்துடலாம். முக்கியமா பாத்தீங்கன்னா சிவனுக்குரிய சிறந்த இரவுனா அது இந்த மாசி மாதத்துல கிருஷ்ணபட்சத்துல அமாவாசைக்கு முதல் நாள் சதுர்த்தசியில வர்றது. அதாவது இந்த நாள்ல நம்ம விழாவாக சிவாலயங்கள்ல கொண்டாடுவாங்க, வழிபாடுகள் எல்லாமே செய்வாங்க. முக்கியமா பாத்தீங்கன்னா இந்த சிவராத்திரி அன்று விரதம் இருந்து வழிபாடு பண்ணுவாங்க.
அதாவது வருகின்ற february 26ஆம் தேதி காலையில இருந்தே நீங்க விரதத்தை இருக்க ஆரம்பிக்கலாம். முக்கியமா பாத்தீங்கன்னா பால் பழம் சாப்பிட்டும் விரதம் இருக்கலாம், இல்ல தண்ணீர் மட்டும் அருந்தி விரதம் இருக்கலாம். உங்களுடைய உடல்நிலையை பொறுத்தது. வயதானவர்கள், கர்ப்பிணி பெண்கள் விரதம் இருக்க வேண்டாம். உடல்நிலையில பிரச்சனை இருக்கு அப்படின்றவங்களும் விரதத்தை கடைபிடிக்க வேண்டாம். இரவு நேரம், அதாவது 4 கால பூஜை வருகின்ற february 26ஆம் தேதி புதன்கிழமை அன்று எல்லா சிவன் கோவில்களிலும் நடைபெறும். அதுல தவறாம கலந்துக்கோங்க. 4 கால பூஜைகளிலும் கலந்து கொண்டால் சிவபெருமானுடைய அருளை பரிபூரணமாக நீங்க பெறலாம். மறுநாள் 27ஆம் தேதி அமாவாசை வருகின்றது. மாலை நேரம் தீபதூப ஆரத்திகள் எல்லாமே முடிச்சதுக்கு அப்புறமா தான் நீங்க விரதத்தை முடிக்கணும், தூங்கவும் ஆரம்பிக்கணும். இரவு நேரம் கண் விழித்தேன் அப்படின்றதுனால மறுநாள் 27ஆம் தேதி வியாழக்கிழமை பகல் நேரத்துல தூங்க போகக்கூடாது. நம்முடைய மனம் போனபடி போகும். ஆனா புலன்களை கட்டுப்படுத்துவதற்காக தான் விரதம் இருக்கிறோம். அதுதான் விரதத்தோட அடிப்படை நோக்கம் அப்படின்னே சொல்லலாம். உணவை தவிர்க்கும் பொழுது நம்முடைய உணர்வுகளையும் நம்ம கட்டுப்படுத்துறோம். தினமும் நம்ம இந்த மாதிரியான விஷயங்களை கடைபிடித்தால் நல்லது. அதுலேயும் முக்கியமா சிவபெருமானுக்கு உண்டான ஒரு அற்புதமான ஒரு நாளை நம்ம தவற விடக்கூடாது. ஏன் கண் விழிக்கிறோம் அப்படின்றத இப்பொழுது பார்த்துடலாம். முக்கியமா பாத்தீங்கன்னா தினமும் விழிப்பு நிலைக்கு தூக்கமும் வரும். அதாவது நம்ம அதிக நேரம் விழித்திருந்தா தூக்கம் கண்டிப்பாக எல்லோருக்குமே வரும். சிவராத்திரியில விரதம் இருந்து நம்முடைய தூக்கத்தை நம்ம தவிர்க்கும் பொழுது நம்முடைய புலன்கள் கட்டுப்படுகின்றது அப்படின்னு சொல்லுவோம். அதாவது இறைவனை ஒரு நிலையாக நின்று போற்றி வழிபாடு செய்வோம். நம்முடைய உணர்வுகள் அப்படின்றது பாத்தீங்கன்னா இறைவனையே எப்பொழுதும் சிந்தித்து கொண்டே இருப்பதற்காக இந்த இரவு ரொம்பவும் முக்கியமானது. வெறும் இறை சிந்தனை மட்டும்தான் இருக்கணுன்றதுக்காக அமைக்கப்பட்டது. முக்கியமா சிவபுராணத்தின்படி மகா சிவராத்திரி வழிபாட்டுல 6 அம்சங்கள் முக்கியமா இருக்கணும். சிவலிங்கத்திற்கு அபிஷேகம் செய்யணும். இது நம்முடைய ஆன்மாவை தூய்மைப்படுத்தும். அதே மாதிரி லிங்கத்திற்கு குங்குமமும் வைக்கணும். வில்வ இலைகளையும் நீங்க வைக்கணும். வில்வ இலைகள் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. தீபமேற்றி வழிபாடு பண்ணணும். இப்படி நீங்க தீபமேற்றி வழிபாடு பண்ணீங்கன்னா செல்வத்தை இது வாரி வழங்கும். எண்ணெய் விளக்கேற்றுனீங்கன்னா ஞானத்தை இது உங்களுக்கு கொடுக்கும். நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணணும். வெற்றிலை அளித்தால் உலக இன்பங்கள்ல உங்களுக்கு திருப்தி கிடைக்கும். இந்த 6 அம்சங்களும் வீட்டிலோ கோவிலையோ சென்று சிவராத்திரி விரதத்தை அனுஷ்டிக்கும் பொழுது இறைவனுக்கு வழங்கப்பட வேண்டிய எல்லா விதமான விஷயங்களையும் நீங்க செய்த பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். என்ன பண்ணணும் அப்படின்றத இப்ப நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். சிவராத்திரி அன்னைக்கு காலையிலேயே எழுந்து நீங்க குளித்து விட்டு புது ஆடை உடுத்தி சிவனுக்கு புனிதமான நீர் கொண்டு அபிஷேகம் செய்யுங்க. நெத்தியில சிவபெருமானுக்கு உரிய சிவபெருமானின் அம்சமான திருநீறு வச்சுக்கோங்க. கோயிலுக்கு போகும் பொழுது பக்தர்கள் கண் விழித்து சிவபெருமானுடைய நாமங்களை சொல்லி வழிபாடு பண்ணுவீங்க. அப்பொழுது வில்வம் தவறாம வாங்கிட்டு போங்க. அபிஷேக பொருட்கள் வாங்கிட்டு போங்க. 4 கால பூஜையில 4 கால வேலையிலையும் அபிஷேகங்கள் நடைபெறும்.
சிவபெருமான் ஒரு அபிஷேக பிரியர். லிங்கத்துக்கு நடைபெறுகின்ற அபிஷேகங்கள்லையும் பூஜைகள்லையும் கலந்துக்கோங்க. 4 கால பூஜைகள் எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா வீட்டிற்கு வந்து விரதத்தை நிறைவு செய்யலாம். முதல் நாள் வந்து நீங்க தூங்கிட்டு அடுத்த நாள் காலை வரை தொடர்ந்து சிவநாமங்களை உச்சரித்து இருக்கணும். வீட்டிற்கு வந்து உங்களுடைய பூஜையை நீங்க நிறைவு செஞ்சுக்கலாம். இப்படி நீங்க செய்யும் பொழுது வீட்டிலையும் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுங்க. அன்றைய தினம் தவறாமல் சிவபுராணம் படிக்கணும். அடுத்தது சிவ பஞ்சாட்சரம் சொல்லணும். நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய நமக. எந்த ஒரு எளிமையான மந்திரமும் உங்களுக்கு தெரிந்தாலும் சரி, அதை தவறாமல் நீங்க சொல்லி சிவபெருமானை வழிபாடு பண்ணுங்க. வீட்டில் லிங்கம் வைத்திருந்தால் தவறாமல் அபிஷேகம் பண்ணுங்க. பால் அபிஷேகம், பன்னீர், தேன் இந்த மாதிரியான அபிஷேகங்கள் பண்ணுங்க. மகா சிவராத்திரி அன்று கடைபிடிக்க கூடாத, செய்யக்கூடாத முக்கியமான 7 விஷயங்களை பற்றி அடுத்த பதிவுல நான் உங்களுக்கு தரேன். அதை எல்லாமே நீங்க தெரிஞ்சுக்கணும்னா நம்முடைய சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கணும். இந்த வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. ஓம் நமச்சிவாய இந்த நாமத்தை கமெண்ட்ல டைப் பண்ணுங்க. உங்களுக்கு சிவபெருமானுடைய ஆசீர்வாதம் பரிபூரணமாக கிடைக்கும். உங்களுக்கு தெரிந்த நண்பர்கள், உறவினர்கள் அனைவருக்கும் இந்த பதிவை ஷேர் பண்ணி விடுங்க. அவர்களும் இதன் மூலமாக பயன்பெறட்டும். Theiveega Ennangal youtube சேனல்ல இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள் இருக்கு, தவறாமல் பாருங்க. மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.